நான் சொல்லிதான் நான் தெரியும் உங்களுக்கு. நான் சொல்லியா தெரியும்?
ஆனா நீ உள்ள வச்சுன்னு மூடினா யாருக்கு தெரியும்?
சாமியா
எத்த உள்ள வச்சு
சமாசாரா சமாசாரத்தா அவன் பெரிய ஆள் சொல்லிட்டு
டேய், நான் சொல்ல வேண்டியது கிடையாது. யாருன்னா கேட்டா கூட சொல்லுவாங்க இந்த உலகத்துல யார் முதல் தெய்வம்.
நீயே சொல்லு, யாரு சொல்லு.
அப்ப நான் சொல்லவா? இந்த உலகத்தில் முதல் தெய்வம் எங்கள் அண்ணன் அவர் மாய கண்ணன். இந்த உலகத்தில் முதல் தெய்வம் எங்கள் அண்ணன் அவர் மாய கண்ணன். அவர் மாய
நல்லா இருக்குதுடா.
உலகத்திலே முதல் தெய்வம் என் அண்ணன் சாச்சாதி வைகுந்த வாசன் தான் இந்த உலகத்துக்கே முதல் தெய்வம். புரியுதா? நீ என்ன வச்சிருக்க? உனக்கு சொத்துண்டு சோகரம் உண்டா? கட்டிக்கு ஒரு துணி உண்டா?
இல்ல
டேய், மலை ஏற முடியாத உந்தனுக்கு என் அண்ணன் மாடு கொடுத்தான்.
மாடு மலை ஏறி மேல போயான்னு.
மச்சான் கஷ்டப்படுறான்னு யாசகமா என்னையே உனக்கு கொடுத்தானா?
ஏன்னாமா நீ வேலை
ஏன்னாமா தானே உன்னை கொடுத்தான்.
அம்மா நம்ம சாமி அப்படி ஒரு மாதிரி நிக்கிறேன்.
போயிருக்க மாட்ட.
ஏய்
அப்போ உங்ககிட்ட பத்து ரூபா இருந்து நாலு வீட்டுல பொண்ணு தெரியாது, நீ கட்டேன்டா.
அவன் என்ன சொல்றேன்னா, இப்ப வேலை போகாத வயசாகி போயிருக்கா ஏன் தாலியா இருக்கு, ஏன் தாலி கேட்டேன்னு அந்த ஆள் கேட்கறான்.
கேக்குறானா கேக்குறானா சாமியான ஓரம் கட்டுற.
ஓ ஓ
ஏன்னா இப்ப நான் தான் வேலை போவாத கிடக்குறேன்.
நானு கேளு.
என் மூஞ்சி பார்த்தா கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களாம்மா?
பண்ணிக்காங்க.
ஆ, இந்த கைது சொல்றானே எப்படி இருக்குது பாரு.
நான் இல்ல, அது அவன் உங்க வீட்டுக்காரு.
ஆ, எங்க வீட்டுக்காரர் சொல்ல மாட்டாருடா, அவருக்கு பொம்பளை பிரியண்டா.
ஐயா
அவரு
ஐயா எந்த ஊர்ல போனாலும் பொம்பளை அந்த போய்
ஓஹோ
எங்க போனாலும் பொம்பளை ஞாபகத்தோட இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா என் கணவர்
உக்காருவாரு.
இவங்க ரெண்டு இவங்க ரெண்டு பேரும் தான் வாத்தியார.
தான். சரிதா? அதனால வேண்டி இந்த உலகத்திலே முதல் தெய்வம் என் அண்ணன் வைகுந்த வாசன் தான்.
ஆ
இதுக்கு என்ன சொல்ல போற?
யாரு டேய் குண்டாதுடா, இவங்கள் அண்ணன் வைகுந்தவாசன் உலகத்துல முதல் தெய்வம்.
ஓ ஆ
நான் தான் பரமக்கடவுள் படியளக்கம் கர்த்தா தச்சான் என்று பெயர் படைத்து உலகத்துல முதல் தெய்வம் நான் சொன்னேன்.
மாடாடு
இவன் ஆத்தா ஆத்தா விட்டு பெருமை இவன் எடுத்துக்கினா. டேய் இவன் ஆத்தா விட்டு பெருமையை நான் சொல்லட்டா?
ஆ
மாடாடு மேய்ச்சா வண்டி
உங்களை
உங்கள் அண்ணன் எப்பேற்பட்டவன்?
போதிய போட்டு போதிய போட்டு என்னென்னமா பேசிங்க கிடக்குறான்னா உங்களுக்கு வேலை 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 கிடையாது.
ஆமாமா.
டேய் மாடாடு மேய்ச்சவன் மங்க
நான் பாடுறதுக்கு மட்டும்தான். முடியா வாய முடியா வாய முடியா
ஏய் ஏடி என்னமா
எதுக்கு உங்க அண்ணனுக்கு
வாய முடியா வாய முடியா வாய முடியா.
போட்டு வாட்டி ஆசுகிறா
இங்க வாடா,
இவன் வேலை ஓட்டியாண்டா, ஒரு நாள் கூட குடும்பம் பண்ண
சாமி.
இங்க வாடா.
மாட்டான்டா.
சொல்றா.
என்ன
எங்க அண்ணா மாடாடு மேய்ச்சவன்.
மாடாடு மேய்ச்சுவா, மாமியை பெண்டு ஆண்டுவா, மத்தாள் அடி பட்டவன், ஊர் காலி அர்த்தவன்.
ஆ ஆ ஆ இது அந்த மனுஷன் சொல்லலையே.
ஏய் எப்பையா, அது மட்டும் இல்ல, இவங்க அண்ணன் என்ன செய்தான்? மாடாடு மேய்ச்சது மட்டும் இல்ல, அது இருக்க முடியாத அவங்க அத்தை ராதையை ஒரு புல்லாங்குழலாக செய்து அத ஒரு முத்தம் கேட்டால அந்த முத்தத்தை அவன் என்ன தெரியுமா தெரியுமா? அதுக்குதான் பாமர மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அத்தை சூத்துல வாய வச்சு ஊதுன பையன்.
மரியாதை கெட்டுப்படும், மான கெட்டுடும்.
ஓத்தா தாள ஓஞ்சி போடும்.
கேள்றா, மரியாதை கொடுத்தா மரியாதை.
ஐயா ஓத்தா உள்ளூர் கூட உள்ளூர் கூட பார்க்க தும்பி
ஏய், இப்ப நீ இப்ப நீ எந்த பக்கம்? ஏய், நீ யாரு பக்கம்? நீ யாரு பக்கம்? யாரு பக்கம்? அம்மா பக்கமா, ஐயா பக்கமா?
நான் என்ன சொல்றேன்னா
ஓத்தா உள்ளூர் தாள ஓடிச்சிடுவேன்.
எதுக்கு?
நான் என்ன சொல்றேன்னா இப்ப ஏன் எங்க அண்ணனை முதல் கடவுள்னு சொன்னனா, நீ இருக்கிற இல்ல நீ எனக்கு தேவையில்லை. என் அண்ணனை ஏன் சொன்னனா, உனக்கு பேச தகுதி இல்லாத ஆள் நீ.
உங்க அண்ணன் போச்சியா இல்லையா? சொம்பு எடுத்துக்கினே மூணு மாலை
ஏன்?
இல்லம்மா,
போயிருந்தோ போயிருந்தோ.
சாதாரண ஆள் கிடையாது, பொல்லாத பிராடு.
ஆ
ஏய், பிராடு பிராடு.
இந்த கேப்ல இவன் ஆட்டோ ஓட்டுறான். எங்க வீட்டு சமாச்சாரத்துல ஊ மட்டும் கொட்டு.
ஒரே சின்ன சமாச்சாரம் ஒன்னுங்கிறார வைகுந்த வாசா ஒன்னனுக்கே புள்ள கொத்துவாங்க.
ஏன்? ஆமா. டேய்
ஆ, அது உண்மைதான் உண்மைதான்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி பிராடு.
ஆ இப்போ இந்த நல்லவனா இருந்தா எங்க அண்ணன் போய் மாடாடு மேய்ச்சா மங்கையிட சாச்சா அப்படின்னு மத்தால் அடிப்பட்டா அவங்க அத்தை ராதிய ஒரே ஒரு முத்தம் கேட்டானா அதை ஒரு புல்லாங்கோயில ஆக்கி ஓராயிரம்
உயிரை காப்பாத்துனாங்க
டேய் டேய் டேய்,
ஓட்டம் வாய முடியா வாய முடியா வாடா. அத்தையாக இருக்க முடியும் ராதா ஒரே ஒரு முத்தம் ஆனது கேட்டால் அத்தை உனக்கு ஓர் முத்தம் என்ன, ஓர் நாளைக்கு ஓராயிரம் முத்தம் கொடுக்கிறேன் என்று அந்த அத்தையை ஒரு புல்லாங்குழலாகத்தானே பாவித்து அதை எந்த நேரமும் அவர் வாயிலே வைத்து ஊதுகின்ற போது அந்த முத்தத்துக்கு கணக்கு இருக்குதா?
சரியா? ஒரு ஆயிரம் இல்ல.
அப்போ எங்க அண்ணனை ஏன் சொல்றேன்னா அவருக்கு தரம் இருக்குது, தராதாரம் இருக்குது.
என்ன தரம் இருக்குது?
வாய முடியா
என்ன தரம் இருக்குது உங்க அண்ணனுக்கு?
வாய மூடினா மான மரியாதை கெட்டுறான். ஒழுங்கா உங்க வீட்டுக்காரன் வந்து இட்டு போயிடு. ஏய், அப்படி எதற்காக எங்க அண்ணனை முதல் கடவுள் என்று சொல்றேன்டா? ஒரே ஒரு லட்டுக்கு ஒரே ஒரு லட்டுக்கு திருப்பதியில கொட்டோ கொட்டுதுன்னு பணம் மனுஷன் எண்ண முடியாம போய் இப்ப மிஷின் வச்சு எண்ணிங்கிறான்.
ஆமா
என் அண்ணனுக்கு டென் கணக்குல தங்கம் சேர்ந்து போய் கிடக்குது.
இருக்க எங்க அவன் தாலி அர்த்தம் அம்மா.
டேய், அது அவங்க அண்ணன் தகவல் தாலி இறக்குற வேலை.
அதான்
இப்ப அதுக்கு முதல்ல இதை சொல்லு, என்ன தாலியா
டேய் டேய், இப்ப சொன்னீங்களா?
உன்னை உன்னை கேட்கலாம, நீ சொல்லு.
எங்க அம்மா தாலி கூட உங்க அண்ணன் தான் மாற்ற மாட்டான்.
எங்க அண்ணன் அறக்க சொ எங்க அண்ணனா கை வச்சு அறுத்தாரா தாலியா?
அட நான் பீத்துன்னு பையன் கொண்டு போய் போட்டா கூட வாணாம் தாலி எடுத்து வாங்கன்னு சொல்ல கூட இருந்தாலே
காலம் இல்லாத போய்
அது எப்படி சொல்லுவாரு? இப்போ நீ காலையில் ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து உனக்கு கொடுக்குறேன், ஏன் அண்ணத்தா எனக்கு ஆனது ஆயிரம் ஆயிரம் ரூபா போதும், வாய மூடுறா, ஆயிரம் ரூபா போதும், இந்த ஆயிரம் ரூபா ஏன் எனக்கு கொடுக்குறேன்ட்டு வேணான்ட்டு போவியா?
இல்ல. நான் உழைக்கிறேன்,
அது வேற இது வேற, அது
எது வேற?
நான் உழைச்சி வாங்குறேன்.
வேற இது வேற சொல்லுடா.
அது எப்படி கரெக்டா நீங்க மொத்த மொத்தம்
உங்க ஆத்தாக்காரி சும்மா ஒன்னு எடுத்து போய் அறுத்து போடலடா.
அப்ப அவனை வச்சு அது பாருங்க.
ஏய், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு பிறக்கின்ற பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும், என் கணவன் உயிர் போகாமல் சுமங்கல்யாணம் இருக்கணும் அப்படி என்று அந்த தாலி அறுத்து போட்டு மறுத்தாலி கட்டிக்கிறான் உங்க உங்க ஆத்தாக்காரி.
சொல்ல விளக்கத்தை சொல்லு நல்லா. ஆமா, உங்க குடும்ப தாலியாத்த குடும்பமா?
அப்படி இருக்க எங்க அண்ணனை ஏன் சொல்றேன்னா, அவருக்கு நீ எந்த விதத்துல ஈடாகுற?
ம்,
உனக்கு உடுத்த உடை இருக்கா? ஆ, உக்காந்து துண்ண நேரம் இருக்கா?
கிடையாதும்மா.
ஒரு வேளை ஒரு அரிக்க அரிக்க அரைக்கிற அரிசி வாங்கி பொண்டாட்டி கிட்ட கொடுத்து குடும்பம் பண்ண போசி இருக்குதா? நீ போய் என் அண்ணனை சொல்ல தகுதியா, தரமா, அந்திசியா, அழகா?
ஏமா ஏமா இரு சரி உண்மைதான்.
ஏன்னா வாயின்னு இருக்குதுன்னு எதையும் பேசிடக்கூடாது. எதையும் நெனா நெதான்ச்சுப்பான்.
ஆனா முன்ன மாதிரி
பத்து வீட்டுக்காரன் ஒரு ஊர் இருந்தா பத்து வீட்டுக்காரன் இல்லாத இருப்பான், ரெண்டு வீட்டுக்காரன் இருக்கிறவன் இருப்பான். இருக்கிறவன் என்ன சொல்றானோ அதை தான் அந்த பத்து வீட்டுக்காரன் கேட்பான். இதுல என்ன தப்பு இருக்குதா?
நீ வாய் செத்து பூசி அம்மா.
ஆமாண்டா,
அந்த ஆத்தான் லாப லாபம்னு பேசி நடக்கிறான் எப்ப பார்த்தாலும். நீ வாயே திறக்க மாட்டேன்றா.
தெரியுதா? இப்போ எங்கேயாவது போவது, தண்ணி ரவை குடிப்பது, மேல கஞ்சா ரவை அடிக்கிறது,
அது என்ன சாமி முடிச்சுருக்கா இந்த பொம்பளை காட்டோ என் மொண்டாடியான மொத்த தூக்கி போட்டு கட்டி.
என்ன பண்றது?
டேய், எட்டாம் போது கண்டகாலி அவங்க அண்ணன் வேலை போவாத கடந்து எந்த கட்டி வச்சான்டா.
ஆ எட்டி பார்த்தா குடிச்சு அவரு
எட்டாம் போது கண்டகாலிடா
என்னடா பேசுங்கிறீங்க?
சொல்லு அப்பா அந்த அம்மா மதிப்பெண் சொல்லிட்டு வர.
அப்படி சொல்லு. ஏன்னா அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் புத்தி கம்மி ஆகி போச்சு.
ஆமாம்மா.
ஏன்னு கேக்குறேன்னா, குடிச்சாக்கா
அந்த கட்டி காரணம்.
ஆ
நான் சொல்றது இதனால இல்ல, சயின்டிஸ்ட் பிரகாரமே குடிச்சா முதல்ல காலி ஆகுறது எதுன்னு கேளு.
ஆ ஆ ஆ
மனுஷனை பிறந்துட்டா அவனுக்கு ரெண்டு மூளை, சிறுமூளை ஒண்ணு, பெருமூளை ஒண்ணு.
ம் ஆமாம்
தண்ணி சரக்கு அடிச்ச உடனே முதல்ல எதை போய் ஆஃப் பண்ண தெரியுமா?
சிந்தி.
சிறுமூளை போய் ஆஃப் பண்ணிடும்.
ஆமாம்.
அவனுக்கு யோசிக்கிற தன்மை போயிடும். அப்ப அந்த குடியக்காரனுக்கு அது செய்யுதுன்னா இந்த குடிகாரனுக்கு செய்யத்தானே தோணும்.
ஆ என்ன வேற வேற எல்லாம் ஒன்று தான்.
இல்ல இல்ல, நீ எப்ப குடிக்க ஆரம்பிச்சியோ, எப்ப சாராய கடையில போய் கிளாஸ் தொட்டியோ, அப்பத்துல இருந்தா இந்த ஜனம் கெட்டு போச்சு.
ஆ ஊர் உலகமெல்லாம் குடிய ஆரம்பிச்சு
உன்னை பார்த்து எவனா திருந்தினான்னு உண்டா?
இல்லையே.
உன்னை பார்த்து கெட்ட குடும்பங்கள் ஜாஸ்தி.
ஆமா.
அப்ப என் அண்ணனை பார்த்து எந்த குடும்பம்னா கெட்டு போய் கிடக்குதா?
இல்லம்மா.
அவனை நினைப்போருக்கெல்லாம் அவன் அருளாளத்தனை பாவித்து அவன் எவ்வளவு செல்வாக்கா இருக்கிறானோ அந்த மாதிரி செல்வாக்கா தான் வச்சுக்கிறாங்க. என்னம்மா, எல்லாரும் ஒரு மாசத்துக்கு விரதம் இருந்து அந்த எப்ப புரட்டாசி மாசம் இந்த வந்துடுச்சு, இதோட க சட்டி பானையெல்லாம் கவுத்துருவாங்க.
ஆ ஆ
சுத்த பத்தமா இருந்து அவருக்காக ஒரு மாசம் விரதம் இருந்து அதை திருப்பதிக்கு போவாங்க.
ஏமா நம்மள இரும்பு கட்டின்னு போய்
எருமுடி கட்டி போறாங்களா? உனக்கு எந்த ஊர்ல கோயில் வச்சுட்டு உன்னை வந்து ஜனம் பார்த்துங்க எடுக்குது? உனக்கு எந்த ஊர்ல விரதங்கிறாங்க?
அப்படியே அந்த கோயில் எங்க இருக்குன்றா?
ஆ, ஏய், தெருவுக்கு தெருவு அண்ணன் கோயில்.
எவனா அழுக்கான இருக்கும், முஞ்சி அழுக்கா இருக்கும் எவனா.
நீ எங்கனா ஒரு கோயில் வச்சிருப்ப, நீ வீடு வாசல் வச்சு நான் கொடுத்தன பண்றேன். சுடுகாட்டுல புறம்போக்குல உக்காந்து கிடக்குற புறம்போக்கே இவ்வளவு வாய் இருக்குதுன்னா அவன் பட்டா அவளை அவளை செல்வாக்கா வாயிறான்னா அவன் கூட பிறந்த என் த தங்கச்சி எனக்கு எம்மா எம்மாண்டா இருக்கான், எம்மா இருக்கான் கைத
என்ன
ஏய்
இருந்தாலும் விட இருந்தாலும் ஒரு கட்டின மனுஷன் அனாவசியமா பேசக்கூடாதுடா.
இது பேசுறதுல என்ன?
இப்போ அவருக்கு கேட்டா போச்சு. இது மறைவா பேசுறது. பொம்பளை ஆட்டிங்கின்ற ரெண்டு கோணம் இருக்குது.
ஆ
நேரில் வந்தா வாங்க உக்காருங்கன்னுவான்.
ஆ
உள்ள போய் கிச்சனில் போய் என்ன சொல்ல, சனி போச்சு ஏன் என்னத்துக்கு வந்தானே தெரியல, நாடகம் ஓடிக்கினா இருக்குது அப்படி சொல்ல மாட்டாங்கடா.
ஐயா சாவாத ஆட்டு போட்டான பாவம்.
அந்த அவங்க அந்த டிவி பார்க்குற கவனம் வந்து போயிடுச்சுன்னா வீட்டுக்காரன்ல பிள்ளைங்க இல்லை சொந்த பந்தம்ல யார் வந்தாலும் அந்த சிந்தனை மாற்றிக்க மாட்டாங்க. அவங்க அதை என்ன செய்வாங்க, இதுக்கு ஏன்டா வந்தது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க இப்போ இருக்கிற ஜனம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள சொல்லல.
ஏய் ஏய் குண்டானதா படி அளக்க போகணும், பாபா படி அளக்க போக வேண்டும், நேரம் போகுது.
ஐயோ
ஏய் இப்ப அவங்க அண்ணனை பத்தி பெருமையா தாய் வீட்டு பெருமையா பேசுறான். ஏண்டா நீ எப்படி அண்ணனுக்கே குழந்தை கொடுத்தேன்னு சொன்னிய?
இரு அந்த கதி சொல், நான் சொல்லாங்காட்டி நீ என்ன அவசரப்படுற, நீ என்ன அவசரப்படுற?
ஐயோ ஐயோ மேல பத்து.
நான் இங்க வா. இப்போ எங்க அண்ணன் தாலி அறுத்த பையன் என்ன நான் சொன்ன, அத்திய புல்லாங்குயில பாய்த்து முத்தம் முத்தான்னு சொன்னேன், நியாயம்.
ஆ
இந்த மனுஷன் என்ன செஞ்சார் தெரியுமா?
ஆ
பத்மாசுரன் ஒருத்தன் தான்.
ஆமா ஆ
பத்மாசுரன் உங்ககிட்ட வந்து வரம் வாங்குறான். என்ன வரம்?
ஆ
என் கரமாகப்பட்டது யாருடைய சிரத்து மேல் வைக்கின்றனோ அவன் எரிந்து சாம்பலாக போக கடவுது என்று வரத்தை வாங்குறான். நீ குடி வெறி, உன் வெறி, நீ என்ன பண்ண, அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்ட. இவன் என்ன பண்ணா, வரத்தை வாங்கினான எத்துமை வேற எங்கன்னா சோதிக்க கூடாதா? ஈஸ்வரன் கொடுத்தது இந்த வரம் மெய்யா பொய்யா என்று தெரியாமல் நாம போயிட்டோம்னா ரெண்டாவது ஒரு தடவை வந்து இந்த மனுஷனை பார்க்க முடியாதுன்ட்டு இதை சோதிக்க வேண்டும் என்று அவன் வரம் கொடுத்த தலையிலே உன் தலையிலே கை வைக்க ஓடியாந்தான்.
ம்
நீ என்ன பண்ண, ஐவேளாங்காட்டிலே சென்று அதுல ஐவேளாங்காயாகத்தானே ஒளிஞ்சுக்கினேன். அவன் என்ன செஞ்சான், வெள்ளாடாகத்தானே உருவெடுத்து அந்த ஐவேளாங்காட்டியே தின்னுன்னு வர்றான். அப்ப என்ன செய்தாரு எங்க அண்ணன் வைகுந்த வாசன், மானம் போனாலும் பரவாயில்ல, ஏன்னா இப்ப இந்த பொட்டை வேஷம் போடணும்னா சில பேர் ஏத்துக்குவாங்க, சில பேர் கிண்டல் பண்றவங்களும் உண்டு.
ஆ
இல்ல அது இவங்க அண்ணனுக்கு தான் தகுதி.
வாய முடியா வாய முடியா
ஐயோ இந்த அடிப்படை சாவம் பண்ணுது.
அப்படியே இப்ப கூத்துல கூட இந்த பொண்ணு வேஷம் கட்டுறேன்னா சில பேர் கிண்டல் பண்ணி பேசுறவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா
சில பேர் இந்த பிள்ளைங்க நல்லா இந்த அளவுக்கு விளையாடுதுடா, இவ்வளவு அழகா அம்சமா இருக்குதுடான்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
அது தெரிஞ்சவங்க.
அது தெரிஞ்சவங்க. தெரியாதது என்ன பண்ணா, இந்த பாரு அவன் இந்த வேஷம் போட்டு நான் ஆடி நடக்கிறான்
ஏய் நைன் சிக்ஸ்
அப்படின்னு கூப்பிடலடா, கூப்பிடுற மாதிரி இருக்குது காலம். அதனால வேண்டி என் அண்ணன் என்ன செஞ்சாரு, தன்மானம் போனா விட்டாலும் பரவாயில்ல, தங்கையுடைய தாலியை காபந்தம் செய்ய வேண்டும் என்று அவர் அங்க என்ன ரூபம் எடுக்கிறாரு, மோகினியாகத்தானே ஒரு பெண் ரூபம் எடுத்தார். எடுத்து பத்மாசூரன் இடத்துல போய் அவன் மேய்ஞ்சிக்கினே போகும்போது அவன் எதிர போய் நின்ன உடனே இவன் ஆட ஆறனவன் சுயரூபம் மாத்தின மாதிரி இவன் அவனை கொல்றதுக்கு அவன் வரம் கொடுத்தான் பாரு, அந்த வரத்தை மறந்துட்டான். இப்ப ஏற்பட்ட உலகத்திலே இவ்வளவு அழகான ஒரு பெண்ணாலும் இருக்கின்றாளா, அவளை நம்ம அணைந்தே தீர வேண்டும் என்று அந்த எங்க அண்ணன் பின்னாடி போறான். எங்க அண்ணன் என்ன சொல்றாரு அங்க, உன் மேல ஒரே துர்நாற்றமாக தலை வீசுகின்றது, எங்கேயாவது ஜலமாக இருந்தால் நீ போய் சாணபானம் செய்துட்டு வா, அதுக்கப்புறம் உன்னை சேர்றன்றாங்க. இவன் போறதுக்குள்ள எங்க அண்ணன் என்ன பண்ணாரு, எங்கேயும் தண்ணி இல்லாத அளவுக்கு மொத்தத்தையும் மறைச்சிட்டாரு. மறைச்ச உடனே மறுபடியும் ஓடியாரான். கண்ணே, இப்ப நான் எங்கேயோ போய் சுத்தி பார்த்தேன், ஒரு இடத்துல கூட தண்ணி என்பதே கிடையாது, அதனால உன்னை சேர்ந்துட்டு அப்புறம் போய் தண்ணி தேடி குளிச்சுக்கலாம்ன்றான்.
அப்புறம் அப்புறம்
அது நடக்காது, எங்கேயாவது போ, மாட்டு கொழும்படியிலையாவது கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை போய் தொட்டு உன் தலை மேல வச்சுன்னு வாங்கினான். இவன் வாங்கின வரேன்னா
யார் தலை மேல கையை வந்து எரிஞ்சு போகணும்.
அங்க மாட்டு குழம்புல எங்க அண்ணன் கொஞ்சம் தண்ணி காமிச்சிட்டாரு. இவன் இந்த பொண்ணு மேல இருந்த மோகத்துல அவன் தொட்டு தலையில வச்சான், பஸ்மா போச்சா.
அவன் கையே
தன்னால் தன் கெட்டான் பஸ்மா பத்மாசூரன். அப்ப என் ஆறால நீ போச்ச, அப்ப
ஒண்ணுங்க.
என்னதான் இருந்தாலும் உனக்கு சூடு சொன்ன இல்ல.
வாய மூட்டா. அப்ப ஒரு நன்றி விசுவாசம்னு ஒண்ணு இருக்கணும் மனுஷனா பிறந்தா.
ஓ, அப்ப எது?
அதுக்குதான் இப்ப வச்சுங்கிறவங்க கூட நிறைய பேருக்கு உதவி செய்ய மாட்டான்னா காரணம்னா, அவன் வீட்டு காசை வாங்கி அவன் எதிர குடிச்சுப்புட்டு அவனே ஓதிக்கிறதுக்கு போறான். அதனாலதான் பாக்குறான், நம்ம பணம் வீட்டுல சும்மா கந்தா கூட கிடக்கட்டான், இவனுக்கு ஏன் கொடுத்துட்டு நம்ம லோல் பண்ணணும், அவனும் உதவி செய்ய மறந்துட்டான்.
ஆ
இப்ப உனக்கே இம்மா திமிரு இருக்குன்னா நீ படிச்ச மக்களுக்கும் அவ்வளவுதானே இருக்கான். அப்ப அது மட்டும் தானா, இவர் என்னவோ செல்வாக்கு வச்சுங்கிறேன் செல்வாக்கு வச்சுங்கிறேன், ஒரே ஒரு பிட்டுக்கு உதவாங்க ஆளு இந்த ஆளு.
ஆ எப்படிம்மா?
ஒரு பிட்டு இல்ல இருந்தேன் நான் முடிச்சிடலாம்
ஆ ஆ உண்டை புட்டா.
சொல்லிட்டா. ம்.
ஐயா அனகதவி.